indraiya seithi நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமாகவுக்கு சைக்கிள் சின்னம், மக்கள் நீதி மையத்துக்கு டார்ச் லைட் சின்னம், அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன சின்னம் அப்படிங்கிற கேள்வியில தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி பயணிக்கவிருக்கிறது. குறிப்பா திருமாவளவனுக்கு தேர்தல் ஆணையம் சின்னத்தை ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுகிறதா அப்படிங்கிற இந்த கேள்வியை நோக்கிய இன்றைய செய்தி நிகழ்ச்சி நகரவிருக்கிறது. இன்றைய தினத்தில் இன்றைய நிகழ்ச்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப மோதிரம் சின்னத்திலிருந்து மோதிரம், வைரம், பலாப்பழம், கடைசியா இப்ப மேஜை சின்னத்திற்காக விசிக காத்திருக்கிறது. இந்த தாமதத்திற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இதே நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் தேர்தல் ஆணையம் குறித்து நான் ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினேன். தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சியினுடைய கூலிப்படையாக செயல்படுகிறது அப்படின்னு. அதை பார்த்துவிட்டு பலரும் என்ன உங்கள் நீங்கள் இப்படிலாம் பேச மாட்டீங்க, இவ்வளோ கடுமையான சொற்களை எப்போவுமே கையாள மாட்டீங்க, ஏன் இவ்வளோ ஆத்திரப்பட்டு அன்னைக்கு அப்படி சொல்லிட்டீங்க என்று கேட்டார்கள். மீண்டும் நான் சொன்னது வந்து நூறு விழுக்காடு சரி என்பதை தேர்தல் ஆணையம் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கு. அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பழைய கட்சி அல்ல. நிறைய தொகுதிகளில் போட்டியிட்டு நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் தொண்ணூற்றி ஆறில் பெற்ற அந்த கட்சி அல்ல இப்போது இருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ். இந்த தமிழ் மாநில காங்கிரஸ் இப்போது சட்டமன்ற உறுப்பினர்களையோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ பெற்றிருக்கவும் இல்லை. ஆனால் அவர்கள் கேட்ட உடன் அதிமுக அணியில் போய் அவர்கள் தொகுதியை உறுதிப்படுத்திய உடன் தொகுதியை வெளியிடுகிறார், காலையில் வேட்பாளரை அறிவிக்கிறார், மாலையிலேயே சின்னமும் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதுவும் ஏற்கனவே இருந்த தமிழ் மாநில காங்கிரசுக்கு உரிய சைக்கிள் சின்னத்தை இந்த தமிழ் மாநில காங்கிரசுக்கு சரியாக ஒதுக்குகிறார்கள். கேட்ட தொகுதியை ஒதுக்குகிறார்கள். ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு எப்படி சின்னம் இருக்குமோ, திமுக என்றால் உதயசூரியன், அதிமுக என்றால் இரட்டை இலை, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு, அங்கீகாரம் பெற்ற கட்சிக்கு எப்படி ஒரு சின்னம் நிரந்தரமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல ஏற்கனவே இருந்த தமிழ் மாநில காங்கிரசுக்கு அங்கீகாரம் பெற்ற அந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்த சைக்கிள் சின்னத்தை அங்கீகாரம் பெறாத பதிவு செய்யப்பட்ட தமிழ் மாநில காங்கிரசுக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கிறது. இன்னைக்கு இருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கிடையாது, தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்ற காங்கிரஸ் கிடையாது. இன்றைக்கு இருக்கிற தமாக என்பது பதிவு செய்யப்பட்ட தமாக தான். விடுதலை சிறுத்தைகள் எப்படி ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியோ அப்படிதான் இப்போ வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி. பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு அவர்கள் கேட்ட சின்னத்தை, அவர்களுக்கு உரிய பழைய சின்னத்தை மீண்டும் ஒதுக்குகிறார்கள், உடனடியாக ஒதுக்குகிறார்கள், துரிதமாக.
அப்ப விசிக கேட்டு ஒதுக்காததுக்கு என்ன காரணம்?
விசிகா தொடர்ந்து ரெண்டு மாதமாக முயற்சி பண்ணுறோம். பிப்ரவரியிலே நாங்கள் கொடுத்துட்டோம். தனி சின்னம் கேட்டு நீங்களே பட்டியல் போட்டீங்க. மோதிரம் சின்னம் கடந்த பல தேர்தல்களில் நாங்கள் தொடர்ச்சியாக போட்டிட்டு வரக்கூடிய சின்னம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் எங்கள் தலைவர் நட்சத்திரம் சின்னத்தில் நின்று தான் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போனார். அந்த நட்சத்திரம் சின்னத்தை கேட்டிருக்கோம். அந்த நட்சத்திரம் சின்னம் கிடைக்கல, அது ஏதோ ஒரு கட்சிக்கு ஒதுக்கிட்டோம் வட மாநிலத்தில் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ கடந்த தேர்தலெல்லாம் நாங்கள் சந்தித்து அந்த மோதிர சின்னத்தையாவது கொடுங்க. சிதம்பரம் தொகுதியில் எங்கள் தலைவர் ஏற்கனவே போட்டிட்டு இருக்கிறாரு. இப்போ சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணியில் எங்கள் தலைவர் காட்டுமன்னார் கோயிலில் போட்டிட்டு நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கினார். பக்கத்தில் புவனகிரி தொகுதியில் போட்டிட்டு எங்கள் பொதுச் செயலாளர் முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கினார். குன்னம் தொகுதியில் போட்டிட்டு நான் இருபதாயிரம் ஓட்டு வாங்கினேன். அப்போ அன்றைக்கு அந்த மூன்று தொகுதிகளுமே சிதம்பரம் தொகுதிக்குள்ளே தான் வருது, நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே. அப்போ அந்த தொகுதியில் ஏற்கனவே எங்கள் தலைவரும் மோதிர சின்னத்தில் நாடாளுமன்றத்துக்கு போட்டிட்டு இருக்காரு. சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய மூணு தொகுதிக்குள்ளே நாங்கள் கட்சியில இருந்து மூணு பேர் போட்டிட்டு அதிக வாக்குகளை பெற்றிருக்கோம். அப்போ அந்த சின்னம் பரவாயில்ல அந்த தொகுதிக்குள்ளே போய் சேர்ந்துருக்குது. எங்கள் கட்சியை பொறுத்த அளவில் விசிகன்னா மோதிர சின்னம்னு அந்த மக்களுக்கு பதிவாக இருக்குது. அப்போ இன்னைக்கு அந்த சின்னம் கிடச்சிருந்தா கூட எங்களுக்கு அது ரொம்ப எளிதாக இருந்திருக்கும்.
இப்ப விசிகாவின் வெற்றி வாய்ப்பை முற்றிலுமா புறக்கணிச்சு விசிகா வெற்றி பெறவே கூடாது அப்படிங்கிற ஒரு மையத்துல மட்டுமே தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படின்னு சொல்றீங்களா?
அது கேட்டோம், கிடைக்கல. அதுதான் நீங்கள் இப்போ மோ நட்சத்திரம் சின்னம் தராதது, மோதிர சின்னம் கேட்டு தராதது. சரி, மோதிர சின்னம் தரல, அதை வந்து ஏதோ இப்போ இப்போ கட்சி தொடங்கின இளைஞர் கட்சிக்கு ஏதோ ஒதுக்கிட்டோம்னாங்க. சரி, அது தேர்தல் ஆணையத்தினுடைய உரிமை. அடுத்தது பலாப்பழம் சின்னம் கேட்டோம், வைரம் சின்னம் கேட்டோம், இன்றைக்கி மேசையில் வந்து நிற்கிது. இந்த அளவுக்கு வந்து தேர்தல் ஆணையம் ஒரு நெருக்கடி கொடுக்க வேண்டிய நிலை என்ன? எங்களுக்கு மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு அவருடைய இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை கொடுக்க மறுத்துட்டாங்க. நம்ம இன்னும் பல கட்சிகள் இது போல் சொல்லப்போனால் எல்லா கட்சிகளுக்கும் அந்த அவர்கள் கேட்கிற சின்னத்தை வந்து தராமல் தமிழ் மாநில காங்கிரஸுக்கு மட்டும் அந்த சின்னத்தை கொடுப்பதனுடைய பின்னணி என்ன? ஏன்னா கேட்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பாஜகவுக்கு எதிர்நிலையில் இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, நாம் தமிழராக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிகளும் இன்றைக்கு தனி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய நிலைமையில் இருக்க கட்சிகள், பாஜக எதிர்ப்பை கையாளக்கூடிய கட்சிகள். தமாக அவர்களோடு அணியில் இருக்கக்கூடிய கட்சி. அப்போ ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்பதை ஏதோ பொத்தாம் பொதுவாக போற போக்கில் நாங்கள் சொல்லலை. தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் அதை நிரூபிக்குது. தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த பாரபட்சமான நடவடிக்கைகள் தான் அதன் மீது சந்தேகம் வருது. அது ஆளுங்கட்சியினுடைய ஒரு கூலிப்படையாக செயல்படுது என்பதை மீண்டும் மீண்டும் தேர்தல் ஆணையமே நிரூபிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன அடிப்படையில் எங்களுக்கு இந்த தாமதத்தை செய்யணும்? நாங்கள் போக வேண்டாமா? தொகுதிக்கு போக வேண்டாமா? பன் பதினைந்து லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ரெண்டாயிரம் பூத் இருக்குது. அப்போ ப பல ஆயிரக்கணக்கான கிராமங்கள், ஒவ்வொரு கிராமத்துலேயும் போய் ஒரு நாலு செவத்துலையாவது எங்கள் சின்னத்தை நாங்கள் எழுதணும். எழுதுவதற்கு வாய்ப்பு இருக்குமா? முதல்ல ரெட்டையில போய் எல்லா இடமும் எழுதிடுவாங்க.
ஏன்னா அவங்கள்ட்ட அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் இருக்குது. நாங்கள் போய் எப்படி எழுதுறது? சின்னம் கொடுத்தா தானே எழுத முடியும்.
இப்போ தேர்தல் ஆணையம்க்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்குவதெல்லாம் அவங்க சில வரையறைகள் வச்சிருக்காங்க. இப்ப நாற்பது தொகுதியிலையும் ஒரு சின்னம் போட்டியிடுது அப்படின்னா ஒரு சின்னத்தை அவங்க கேட்கறாங்க அப்படின்னா அந்த சின்னத்தை அந்த கட்சிக்கு அவங்க ஒதுக்குறாங்க. இந்த மாதிரியான சில வரையறைகள் அவங்க வச்சிருக்கிறதுக்கு உட்பட்டு, இந்த வரையறைகளுக்கு உட்பட்டு தான் விசிகாவுக்கு அவங்க கேட்ட சின்னத்தை ஒதுக்கலை அப்படிங்கிற வாதத்தை எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் எத்தனை தொகுதியில் போட்டிடுது? விசிகேவாவது இன்னைக்கு சிதம்பரம் உள்ளிட்டு ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு பழக்கத்தில் இருக்கிற மாநிலங்களில் எங்களுடைய வலிமையான இடங்களில் நாங்கள் வேட்பாளர் நிறுத்தி கிட்டத்தட்ட பத்து வேட்பாளர் நிறுத்தியிருக்கோம். பத்து தொகுதிக்கும் சேர்த்து அந்த சின்னத்தை நாங்கள் கேட்குறோம். தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரே ஒரு தொகுதியில் தானே போட்டிடுது.
அப்ப அதிமுக கூட்டணியில விசிக இடம் பெற்றிருந்தால் நிச்சயமா அவங்க சின்னம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற அந்த
அப்படிதான் தெரியுது தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஏற்றார் போல செயல்படுது. தினகரன் கேட்டாரு குக்கர் சின்னம், மறுக்கப்படுது. தினகரன் ஏற்கனவே தொப்பி சின்னத்தில் நின்னாரு. மீண்டும் ஆர்கே நகர் தேர்தல் நடக்கும்போது தொப்பி சின்னம் கேட்டாரு. தொப்பி சின்னத்தை அதற்கு முன்னர் நடைபெற்ற நடைபெறுவதாக இருந்த தேர்தலில் அவர் போய் ஆர்கே நகர் தொகுதி முழுவதும் மக்கள்கிட்ட சேர்த்துட்டார். தொப்பி தொப்பி தொப்பின்னு எங்கே பார்த்தாலும் பேச்சா இருந்தது. அந்த தேர்தல் நிறுத்தப்பட்டது பணப்பட்டுவாடாவை காரணம் காட்டி, விஜயபாஸ்கர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணத்தை காரணம் காட்டி. அந்த ஆவணத்துக்கு இன்னைக்கு பதில் இல்லை. அந்த தேர்தலில் அவர் வந்து கடுமையாக வேலை செய்து தொப்பி சின்னத்தை கொண்டு போய் ஆர்கே நகர் முழுவதும் மக்கள்கிட்ட சேர்த்த பிறகு மீண்டும் ஆர்கே நகர் தேர்தல் நடத்தும் போது அவர் அதே சின்னத்தை கேட்கிறார். ஏற்கனவே நான் இங்கே போட்டியிடும் போது அந்த சின்னத்தை வந்து நான் மக்கள்கிட்ட பரப்பிட்டேன், இப்போ எனக்கு அதையே கொடுத்தீங்கன்னா எளிமையாக இருக்குன்னு கேட்கும்போது தொப்பி சின்னத்தை மறுத்துட்டாங்க. மறுப்பதற்கு முன்னால் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, ஆர்கே நகர் தொகுதியில் மீண்டும் தினகரன் அவர்களுக்கு தொப்பி சின்னத்தை ஒதுக்கக்கூடாதுன்னு. அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க, அப்படியே தேர்தல் ஆணையம் அதை வந்து முடிவாக எடுத்து தொப்பி சின்னம் தர முடியாதுன்னு சொல்லுது. அவர் போய் குக்கர் சின்னத்தை வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட அந்த வலிமை இருந்ததுனால அவர் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியிட்ட இருக்கக்கூடிய சின்னத்தை விடவும் கொண்டு போய் எளிமையாக சேர்த்து அவர் வெற்றி பெற்றுட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது அவருடைய வலிமையை பொறுத்தது. ஆனால் எல்லாருக்கும் தினகரனுக்கு இருக்கிற மாதிரி வலிமை இருக்குமா? அப்போ வந்து நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு முதல்ல ஆளும் கட்சி, எதிர்கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சிங்கிற எந்த பார்வையும் இருக்கக்கூடாது. தேர்தல் ஆணையத்துக்கு என்ன பார்வை இருக்கணும்னா, ஒரு வேட்பாளர், அது திமுக வேட்பாளராக இருந்தாலும் சரி, அதிமுக வேட்பாளராக இருந்தாலும் சரி, விசிக வேட்பாளராக இருந்தாலும் சரி, ஒரு சுயேட்சையாக இருந்தாலும் சரி, சுயேட்சையும் தான் வர்றாங்க அந்த தேர்தலில் பங்கேற்கணும்னு, அவங்க தான் வந்து வேட்புமனு தாக்கல் பண்றாங்க. அப்ப சுயேட்சையும் ஒன்று தான், ஆளுங்கட்சி வேட்பாளர் ஒன்று தான். தேர்தல் ஆணையத்தினுடைய பார்வையில் வேட்பாளர் என்ற தகுதியில் ஆளுங்கட்சியின் பார்வையில் எல்லாரும் வேட்பாளர் தான். அப்போ ஒரு வேட்பாளர் கேட்கிறாரு, கொடுக்கணும், அவ்வளவுதான்.
இல்ல ஒரு கட்சியின்
ஆனா இன்னைக்கு அந்த பார்வை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குதா?
இப்ப நீங்க சொல்றபடியே ஒரு கட்சியின் வலிமையை பொறுத்து தேர்தல் ஆணையம் அதற்கான சின்னத்தை ஒதுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அந்த அது ஒரு பார்வையை நம்ம வைக்கிறோம். அப்ப விசிகாக்கு இருக்கக்கூடிய வலிமை அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு நம்ம கொண்டு வந்துடுறோமே. தனிச்சின்னத்துல இப்போ திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுறாரு அப்படின்னா அந்த தொகுதியில இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பேஸ் பண்ணி நீங்க அந்த முடிவுக்கு வர்றீங்க. ஆனா தனிச்சின்னம் அல்லாது உதயசூரியன் சின்னத்துல இன்னொரு பக்கம் விழுப்புரத்துல போட்டிடுறாங்க. இப்ப நீங்க சின்னத்தின் அடிப்படையில உங்களுடைய அரசியலை செய்யறது அப்படிங்கிறது திருமாவளவனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு குறைத்து மதிப்பிடுற மாதிரி ஆயிரதா?
இல்லை, எங்கள் தலைவர் வந்து செல்வாக்கு இருக்கிறதுனால தான் தனி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய முடிவை எடுக்கிறார்.
அந்த செல்வாக்கு வந்து ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டிருக்குது. தனி சின்னத்தில் நின்று தான் அவர் வந்து தொண்ணூற்றி ஒன்பது தேர்தலில் ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வாங்கினார் சிதம்பரம் தொகுதியில். ரெண்டாயிரத்தி நான்கு தேர்தலில் கூட்டணி திமுக அதிமுக கூட்டணி இல்லாமல் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் வாக்குகள் வாங்கினார். ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் தனி சின்னத்தில் நின்று தான் திமுக கூட்டணியில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போனார். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலையும் திமுக கூட்டணியில் கணிசமான வாக்குகளை வாங்கினார், மூன்று லட்சத்துக்கு மேலே வாக்குகளை வாங்கினார். இது எல்லாமே தனி சின்னத்தில் நின்று தான். அதிக வாக்குகளை வாங்கியதும் வெற்றி பெற்றதும் தனி சின்னத்தில் நின்று தான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சின்னம். ஆனாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்படாமல் நாங்கள் தொகுதியில் போய் வேலை செய்து எங்கள் தலைவர் தன்னுடைய ஆற்றலை நிரூபிச்சிருக்கிறார், வலிமை நிரூபிச்சிருக்கிறார். அந்த அடிப்படையில் நீங்கள் துரிதமாக சின்னத்தை ஒதுக்குங்கன்னு கேட்குறோம். எப்படியும் ஒரு சின்னத்தை ஒதுக்க போகிறீங்க, அதை துரிதமாக ஒதுக்குனா என்ன உங்களுக்கு? ஏன் கால நீட்டிப்பு செய்து கடைசி வரைக்கும் இழுத்தடித்து கேட்பதையெல்லாம் மறுத்து, காரணம் இல்லாமல் மறுத்து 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 ஒரு நெருக்கடியில் கொண்டு விடணும்? அப்போ நெருக்கடியில் கொண்டு விட விடுவதற்கான உத்தரவு உங்களுக்கு யாரிடமிருந்து வந்தது?
அப்ப விசிகவனுடைய வாக்கு வங்கியை இந்த அளவுக்கு கவனமா பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கல கணக்குல எடுத்திருக்கு அப்படிங்கிற புள்ளிக்கு நம்ம வரோம்.
அதுதான் உண்மை. பாஜகவுக்கு யார் வெற்றி பெற்றாலும் வந்து திருமாவளவன் வெற்றி பெற்று விடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்குது பாஜக. பாமகவும் கவனமாக இருக்குது. யார் வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல, விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்று விடக்கூடாது அப்படிங்கிறதுல பாமக கவனமாக இருக்குது. இன்னைக்கு பாமக பாஜக ஒரே அணியில் இருக்காங்க. ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு எப்படியாவது இவரை வந்து தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்துகிறாங்க.
விசிகவனுடைய வாக்கு வங்கியை குறிவைத்து தான் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுங்க. அப்ப அவங்களுடைய குறிப்பா பாஜகவனுடைய வியூகம் பலிக்குமா இந்த தேர்தல்?
அது பலிக்காது. ஏன்னா பாஜக வந்து இப்படி மறைமுகமாக கொல்லைப்புற வழியாக திரைமறைவு தகிடு தத்தங்கள் தான் செய்ய முடியுமே தவிர நேரடியாக களத்தில் நின்று மோதி வெல்லக்கூடிய இடத்துல பாஜக இல்லை. அது அவர்களுக்கு தெரிகிறது. அவர்களினுடைய வலிமை என்ன என்பது அவர்களுக்கு தெரிகிறது. அதனால தான் மறைமுகமாக வந்து ஒரு ஆளும் கட்சியை வந்து கபலீகரம் செய்வது, தமக்கு பிடிக்காதவர்களை அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றி அவர்களுக்கு தொல்லை கொடுப்பது, தமக்கு எதிர்நிலையில் நின்று கருத்தியல் ரீதியாக மோதக்கூடிய கட்சிகளை எல்லாம் வந்து பழி வாங்குவதற்கு இப்படிப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் பயன்படுத்துவது, உச்சநீதிமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து சிபிஐயிலிருந்து நீங்கள் எல்லாவற்றையும் இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு தள்ளி இருக்கிறார்கள்.
ஆனா தொடர்ந்து தன்னதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனையும் ஒவ்வொரு முறையும் நம்ம குறை சொல்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாதகமா அமையுது?
ம் இந்திய வரலாற்றிலேயே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து செய்தியாளர்களை சந்தித்து கதறிய காட்சி என்றைக்காவது நம்ம பார்த்துருக்கிறோமா? இந்த ஆட்சியில் தானே பார்த்தோம். நம்ம ரிசர்வ் பேங்கினுடைய கவர்னர் இப்படி பதவி இழந்துட்டு பதவியை துறந்துட்டு போன காட்சியை பார்த்துருக்கிறோமா? எங்களுடைய நடவடிக்கைகள் வந்து சரியாக இருந்துச்சு, நாங்கள் சொன்னது எதையும் மத்திய அரசு கேட்கல என்று மத்திய அரசின் மீது வந்து குற்றம் சொல்லி, வெளிப்படையாக குற்றம் சொல்லி இப்படி வெளியேறக்கூடிய காட்சியை பார்த்துருக்கிறோமா? ஒவ்வொன்றா பார்க்கிறோம். சிபிஐனுடைய அதிகாரிகள் மாற்றப்படக்கூடிய சூழலையும் திரும்ப பொறுப்பு போடாமல் அதில் வந்து பெரிய போராட்ட நாடுதல் வெடிக்கக்கூடிய சூழலையும் இன்றைக்கி தானே பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனையும் வந்து பாஜக தவறாக பயன்படுத்துகிறது, அதுதான் பார்க்கணும் நம்ம. அதனுடைய வெளிப்பாடு தான் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கையும். இப்போ தேர்தல் ஆணையம் வந்து நீங்கள் ஆர்கே நகர் தேர்தலில் அதுக்கு சாட்சியாக இருக்குது. ஒரு தேர்தலை நிறுத்தினாங்க. என்ன காரணம் சொல்லி நிறுத்தினாங்க? விஜயபாஸ்கர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் தேர்தலை நிறுத்துறோம் நிறுத்தினாங்க. இன்னைக்கு அந்த ஆவணத்துக்கு ஏதாவது விடை இருக்கா சொல்லுங்க?
இல்ல, பாஜக சொல்வதன் அடிப்படையில தேர்தல் ஆணையம் விசிகாவுக்கு சின்னத்தை ஒதுக்காமல் விசிகாவினுடைய வெற்றியை தடுக்க முடியும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறேன்? அது ஒண்ணு சாத்தியமா? நீங்க சொல்ற மாதிரி திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு சிதம்பரத்துல அதிகமா இருக்கிறதால தான் அங்க தனி சின்னத்துல அவர் போட்டியிடுறாருன்ற ஒரு விஷயத்தை நம்ம முன்வைக்கிறோம். அப்படி அவருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கும் பொழுது அவங்க எப்ப சின்னம் கொடுத்தாலும் உங்களுடைய வெற்றி சாதகமா உங்களுக்கு தானே அமைய போகுது, அவருக்கு செல்வாக்கு இருக்கிற பட்சத்துல.
எங்களுக்கு எங்களுக்கு செல்
சோ எந்த அளவுக்கு உங்களோட வெற்றிக்கு அவங்க தடை போட முடியும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு செல்வாக்கு இருக்குது. ஒரு நாள் இருந்தால் கூட எங்கள் தலைவரால் போய் அந்த மக்களுடைய மனங்களை வென்று வெற்றி பெற்றுவிட முடியும். அது எங்களுடைய வலிமையை பொறுத்தது, அது விவாதம் அல்ல. தேர்தல் ஆணையம் என்பது எல்லா கட்சிக்கும் பொதுவான ஒரு அமைப்பு. கட்சிக்கு அப்பாற்பட்டு சுயேட்சையாக போட்டியிடுகிற ஒரு இந்திய குடிமகனுக்குமான அமைப்பு அது. அப்போ அந்த அமைப்பு வந்து பாரபட்சமாக நடக்குது என்பதை சுட்டி காட்டுறோம் நாம, அவ்வளோதான். தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அது அப்படி இருக்கக்கூடாது, அது ஆளுங்கட்சிக்கு சார்பாகவே நடக்குது. இரட்டை இலை அதிமுகவினுடைய இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு கிடைக்கிற வரை காத்திருந்து ஆர்கே நகர் தேர்தலை இந்த தேர்தல் ஆணையம் அறிவிச்சுதா இல்லையா? ஆர்கே நகர் தேர்தல் எப்போது எப்போதுன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தோம். எந்த விடையும் தேர்தல் ஆணையத்திலிருந்து வரல. அதே நேரத்தில் சின்னம் இல்லாமல் முடக்கப்பட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் அணி செயல்பட்டுட்டு வந்தது. ரெண்டு அணியும் சேர்ந்து சின்னம் வழங்கப்பட்ட அடுத்த நாளே ஆர்கே நகர் தேர்தல் அறிவிக்கப்படுது. இப்போ ஒரு கட்சிக்கு சின்னம் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, அது தேர்தல் ஆணையத்தினுடைய பிரச்சனையா? அது தேர்தல் ஆணையத்தினுடைய பிரச்சனையா? இன்னைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது? திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல், நம்ம அரவக்குறிச்சி இடைத்தேர்தல், இந்த மாதிரி விஷயத்துல நேற்று நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? ஏங்க, வழக்கு நிலுவையில் இருக்கே தவிர வழக்கு தடையா இல்லையா, நாங்கள் எதுவும் தடை போட்டு வச்சிருக்கோமா என்று தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்க தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க? வழக்கு தான் காரணம்னு சொன்னாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுது? வழக்கு ஒரு காரணமே இல்லை நீதிமன்றம் சொல்லுது. இந்த அளவுக்கு அம்பலப்பட்டு நிற்குது இப்போ தேர்தல் ஆணையம். அப்ப இதெல்லாம் யாருக்கு சார்பான நடவடிக்கை? ஆர்கே நகர் தேர்தல் தேதி இரட்டை இலை அதிமுக கிடைக்கிற வரை காத்திருந்து அறிவிச்சது யாருக்கு சார்பான நடவடிக்கை? மூன்று தொகுதி இடைத்தேர்தலை காரணமே இல்லாமல் நிறுத்தி வைத்து நீதிமன்றமே கண்டிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்து நிற்பது யாருக்கு சாதகமான நடவடிக்கை? இன்னைக்கு எல்லா கட்சிக்கும் சின்னத்தை கொடுத்துட்டு குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு சார்பான கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் உடனடியாக அவர்கள் கேட்ட சின்னத்தை, பழைய சின்னத்தை எல்லாம் தூக்கி கொடுத்துட்டு எங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து போட்டியிடுகிற சின்னத்தை கூட மறுத்து களத்தில் போய் திடீர்னு போய் விடுறது எந்த யாருக்கு சார்பான நடவடிக்கை? அப்போ ஆளுங்கட்சிக்கு சார்பாக தேர்தல் ஆணைய நடவடிக்கையில் ஈடுபடுகிறது என்பதும் எங்களுக்கு எதிராக ஈடுபடுகிறதுன்னு அப்பட்டமாக கண்ணுக்கு தெரியுது. மக்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியா முழுவதும் இன்னைக்கு விவாதமாக இருக்குது. தினகரன் குக்கர் சின்னம் கேட்டார், கிடைக்கவில்லை.
நாம் தமிழருக்கு இருந்த இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கிடைக்கவில்லை, மோதிரம் சின்னம் விசிகா கேட்டது கிடைக்கவில்லை. ஆனால் தமாகவுக்கான சைக்கிள் சின்னம் உடனடியாக கிடைத்து விட்டதுன்னு மக்கள் எழுதுறாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா பூரா நேற்று வைரலா ப பரவிட்டு இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் இன்றைக்கு மக்களிடம் அம்பலப்பட்டிருக்கு. நாங்கள்லாம் வந்து இதை எடுத்து சொல்லி மக்கள் அதை பேசல, மக்களா பார்க்கிறாங்க நடவடிக்கைகளை, தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை. அப்ப இந்த அளவுக்கு ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு ஏன் அம்பலப்படணும் மக்கள்கிட்ட?
சரி, ஒருவேளை ஒருவேளை கேட்ட சின்னம் விசிகாவுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா திரும்பவும் சிதம்பரத்திலையும் உதயசூரியன் சின்னத்தில் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
மக்கள் கவனிக்கிறாங்கல்ல.
நிப்பாரா திருமாவளவன்?
இல்ல, தனி சின்னத்துல நிற்பது என்று முடிவெடுத்தாச்சு கட்சியில. இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒரு தொகுதியில் வந்து பொதுச் செயலாளர் ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடட்டும், தலைவர் வந்து இன்னொரு கட்சியினுடைய சின்னத்தில் போட்டியிடுவது சரியாக இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் விழுப்புரம் என்பது நமக்கு ஒரு தடவை தான் போட்டிட்டு இருக்கிறோம். ஒரு தனி சின்னத்தில் நின்று அங்கே வந்து நாங்கள் வெற்றியும் பெற்றதில்லை இது வரைக்கும். ஆனால் சிதம்பரத்தில் தனி சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம். ஐந்தாவது முறையாக தலைவர் போட்டியிடுகிறார். இதற்கு முன்னால் நான்கு முறை போட்டியிட்டிருக்கிறார். அதனால தனி சின்னம் குறித்த விழிப்புணர்வு எங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டு பழகிய வாக்காளர்களுக்கு நாங்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம் நான்கு முறை. அதுபோக இடையில ரெண்டு மூணு சட்டமன்ற தேர்தலையும் அதே தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம், வாக்குகளை வாங்கியிருக்கிறோம். எனவே அந்த முன்வரலாறை கருத்தில் கொண்டும் அந்த பதிவு எங்களுக்கு விழுப்புரத்தில் இதுவரைக்கும் நாங்கள் செய்யலை. ஒரு முறை போட்டிட்டு இருக்கிறோம், ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஓட்டில் தான் அதை மிஸ் பண்ணோம் அந்த தொகுதியை. அந்த ஒரு அனுபவத்தை மட்டும் வைத்து இந்த மாதிரியான நெருக்கடியான நேரத்தில் போய் பரீட்சித்து பார்க்க வேண்டாம். அதனால அங்கே உதயசூரியன் சின்னத்தில் நிற்போம். இந்த தொகுதியில் ஏற்கனவே தனி சின்னத்தில் போட்டியிட்டு நம்முடைய வாக்காளர்களுக்கு நாம் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருப்பதனால் திருமாவளவன் நின்றால் தனி சின்னத்தில் நிற்பார் என்கிற பதிவு அந்த மக்களுக்கு இருப்பதனால் தனி சின்னம் வாங்கிட்டு போய் நம்ம வந்து நம்முடைய முத்திரையை பதிக்கலாம் என்கிற அந்த ஒரு எண்ணத்தில் நாங்கள் அந்த முடிவு எடுத்திருக்கிறோம்.
அப்ப விசிகா வந்து ஒரு அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுவதற்கான ஒரு முனைப்பில் தான் திருமாவளவன் இந்த முடிவை எடுக்கிறாரா, இல்ல அந்த நிர்பந்தம் எங்க வருது? இப்ப உதயசூரியன் சின்னத்துல விழுப்புரத்துல நின்று எளிதா உங்களால வெற்றி பெற முடியும், இல்ல அங்க இருக்கக்கூடிய களச்சூழலுக்கு உதயசூரியன் தான் சரியா இருக்கும்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்க. ஆனா சிதம்பரத்துல வந்து தனிச்சின்னம் தான் சரியா இருக்கும்னு அங்க ஒரு பலப்பரீட்சைக்கு திருமாவளவன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தயாராவதற்கான காரணம் என்ன?
இல்லை, எங்களுடைய இலக்கு என்பது எங்கள் கட்சிக்கான அங்கீகாரத்தை பெறுவது. ஆனால் வந்து அது பல்வேறு சூழல்களால் தடைப்பட்டு கால நீட்டிப்பு போய்கிட்டே இருக்குது. ஆனாலும் எங்களுடைய முயற்சியை நாங்கள் கைவிடலை, தொடர்ந்து அந்த முயற்சியில் இருக்கிறோம். கால நிர்பந்தங்களின் அடிப்படையிலும் சூழலினுடைய நலன் நெருக்கடி கருதியும் இது போன்ற இன்னொரு கூட்டணி கட்சியினுடைய சின்னத்தில் இருக்கக்கூடிய முடிவையும் எடுக்கிறோம். அதுக்காக எங்களுடைய தனித்தன்மை இழக்கவும் நாங்கள் தயாராக இல்லை என்கிற அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் இதுக்கு இது கட்சிகளின் முடிவு இதையெல்லாம் தாண்டி தேர்தல் ஆணையம் முதல்ல இந்த சின்னம் ஏன் வச்சிருக்குது? வெளிநா வெளிநா வெளிநாடுகளில்
இல்ல, என்னோட கேள்வி விசிகா விசிக அங்கீகாரத்தை நோக்கி போவதற்கான வேலைகளை விசிகால இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும் செய்யறாங்களா இல்லையா அப்படிங்கிறதா திருமாவளவன் அவர்கள் பேசிய ஒரு பேட்டியை நம்ம பார்த்திருந்தோம்.
ம் இல்லை செய்கிறாங்க.
கட்சிக்குள்ளாரையே வந்து நம்ம அங்கீகாரத்தை நோக்கி நம்ம பயணிக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமாம்,
ரொம்ப அழகா வந்து சிதம்பரம் தொகுதியையும் விழுப்புரம் தொகுதியும் பிரித்து ஒப்பிட்டு காட்டியிருந்தார்.
ஒப்பிட்டிருக்கிறார். ஆமாம்,
அந்த சூழல்ல அங்கீகாரத்தை நோக்கி விசிக பயணிக்க வேண்டியதுக்கான தேவை எவ்வளவு இருக்கு, அதற்காக தொண்டர்கள் எவ்வளவு உழைக்கிறாங்க?
இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தளவில் ஒரு முதல் தலைமுறை அரசியல். தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு முன்னால் இங்கே வந்து இது போன்ற இந்த எளிய மக்களை அமைப்பாக்கி அணிதிரட்டி பெரிய அங்கீகாரத்தை பெற்ற கட்சிகள் என்று இங்கே வந்து நாம் எதையும் சொல்ல முடியாது இந்த மக்கள்கிட்ட. அப்படிப்பட்ட இடத்துல அவர் முதல் முறையாக வந்து தேர்தல் களத்தில் நின்று லட்சக்கணக்கான மக்களினுடைய அபிமானத்தை வென்று வாக்குகளாக அதை பெற்று நாடாளுமன்றம் சட்டமன்றம் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு முத்திரையை பதித்திருக்கிறார் தனி சின்னத்தில் நின்று. அதையும் கவனிக்கணும். அப்போ இது ஒரு முதல் தலைமுறை அரசியல். இது வந்து ஒரே நாளில் எல்லாம் சாத்தியமாயிடாது. கண்டிப்பாக வெற்றி இருக்குது. அந்த வெற்றிங்கிறது ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு தான் கிடைக்கும். எனவே அந்த போராட்டம் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நான் குறிப்பாக சொல்ல வந்தது, இப்போ வெளிநாடுகள்லாம் தேர்தல் நடக்குது, எல்லா கட்சிக்கும் ஒரு நம்பர் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஆளுங்கட்சியாக ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், எதிர்கட்சியாக இந்த நம்பர், அந்த கட்சியாக இந்த நம்பர். வேட்பாளர் இருப்பார், வேட்பாளர் பேர் இருக்கும், அவர் போட்டியிடக்கூடிய எண் ஒன்றா ஒன்றாம் நம்பரில் இவர் போட்டியிடுவார், ரெண்டாம் நம்பர் இவர் போட்டியிடுவார், நம்பரை கொடுத்துருவாங்க. அதுவும் அந்த நேரத்தில் கொடுப்பாங்க, அவ்வளோதான். இவர் ஐம்பது வருஷமாக கட்சி நடத்துகிறாரு, இவர் பத்து வருஷமாக கட்சி நடத்துகிறாரு, இவர் ஒரு வருஷமாக கட்சி நடத்துகிறாரு, இவர் சுயேட்சை, இந்த பாகுபாடு அங்கே இருக்காது. அப்போது நீங்கள் வந்து ஐம்பது வருடமாக ஒருவர் சின்னத்தை வைத்திருக்கிறார். இங்கே நேற்று கட்சி தொடங்கினவரும் களத்துக்கு வர்றாரு. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் பார்வையில் ரெண்டு பேருமே வேட்பாளர் தான்.
அதாவது தேர்தல் ஆணையம்
அப்போ ரெண்டு வேட்பாளருக்கும் சமமான அந்த ஃபீல்டு, அந்த அந்த சம களத்தை தேர்தல் ஆணையம் வைத்திருக்குதா?
உருவாக்கணும் அப்படிங்கிறதா இப்ப நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு. இன்னும் ஓரிரு நாட்கள்ல சின்னம் ஒதுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுற சூழல்ல எவ்வளவு எளிதா இந்த சின்னத்தை மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க சிதம்பரத்துல?
இல்லை, பெரிய சிரமம் இருக்குது. ஏன்னா லட்சக்கணக்கான வாக்காளர்கள், ஆறு சட்டமன்ற தொகுதிகள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பூத்து, இவ்வளவையும் தாண்டி வந்து நீங்கள் அந்த சின்னத்தை கிராமம் கிராமமாக போய் முதல்ல எழுதணும். எழுதுவதற்கான சுவர்கள் இருக்கணும். சுவர்கள் எல்லாம் இப்போ ஆளுங்கட்சி அவர்களுக்கு ரெட்டை இலை சின்னம் இருக்குது, அவங்க எப்போதும் எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ சிதம்பரத்தில் எங்களை எதிர்த்து ஆளுங்கட்சி போட்டியிடுது, அதிமுக போட்டியிடுது, ரெட்டை இலை சின்னம் இருக்குது. எல்லா சுவரையும் அவங்க வந்து ஃபுல் பண்ணியிருப்பாங்க இந்நேரத்துக்கு. இப்போ நாங்கள் இந்த கடைசி நேர போராட்டம் நடத்தி இப்போ என்னைக்கு ஒதுக்குவாங்கன்னு இன்னும் உறுதியாக இல்லை, என்னைக்கு ஒதுக்குவாங்கன்னு தெரியல, எந்த சின்னத்தை ஒதுக்குவாங்கன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தோடு வந்து இந்த சின்னத்தை வாங்கிட்டு போய் நீ தொகுதி முழுக்க அதை எழுதணும், மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். இதற்கிடையில் எங்கள் தலைவர் வந்து கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்ய போக வேண்டிய நெருக்கடியில் இருக்கிறாரு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகளின் மீது திணிக்கிறது, அதுதான் நம்ம பார்க்கணும். அப்போ இதையெல்லாம் தாண்டி கட்டாயமாக வெற்றி பெறுவோம். ஆனால் இந்த நெருக்கடி என்பது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய நெருக்கடி. இந்த நெருக்கடியை தேர்தல் ஆணையம் வெளி விசிகா மீது மட்டுமல்ல, எந்த கட்சியின் மீதும் எந்த ஒரு வேட்பாளரின் மீதும் திணிக்கக்கூடாது. தேர்தல் ஆணையம் எல்லோருக்கும் பொதுவான ஒரு அமைப்பு, எல்லோருக்கும் பொதுவாக நடக்க வேண்டிய அமைப்பு. இது போன்ற ஒரு அபத்தமான சட்டங்களை எல்லாம் வந்து விதிகளை எல்லாம் தேர்தல் ஆணையம் தளர்த்தணும். முதல்ல எல்லா வேட்பாளரையும் சமமாக கருதணும். யார் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தாலும், யார் தனக்கு சின்னம் கோரி வந்தாலும் அந்த நேரத்தில் எல்லாருக்குமே சின்னத்தை ஒதுக்கணும்.
ஆனா இந்த நெருக்கடியை கணக்கில் எடுத்துக்கிட்டு திருமாவளவன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுவாரா?
இல்லை, அதற்கான அதற்கான வாய்ப்பு இல்லை.
ஏன் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது?
ஏன்னா எங்கள் கட்சி தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர். இப்போ வந்து வேறொரு கட்சியின் சின்னத்தில் போய் நிற்கும்போது அந்த கட்சியினுடைய உறுப்பினராக முதல்ல ஒரு உறுப்பினர் அட்டை வாங்கணும். அப்போது விதிகளின்படி ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் உறுப்பினராக இருக்கக்கூடியவர் இன்னொரு கட்சியினுடைய உறுப்பினராக இருப்பது என்பது சட்டப்புறம்பானது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இது வந்து சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும். அந்த கட்சியிலையும் உறுப்பினராக இருக்கிறாரு, இந்த கட்சிக்கும் தலைவராக இருக்கிறாரு எப்படி என்கிற கேள்விகளெல்லாம் எழுப்புவாங்க. இதையெல்லாம் நாங்கள் ஆலோசித்து தான், கலந்தாய்வு செய்து தான் அது வந்து தலைவர் போட்டியிடுவது சரியாக இருக்காது, அதில் பின்னால் பெரிய சிக்கல்களுக்கு நாம் வழி வைக்க வேண்டாம். எனவே நாம் நம்முடைய தனித்தன்மையை நிரூபிச்சிருக்கிறோம் ஏற்கனவே. அந்த தனித்தன்மையை கருத்தில் கொண்டு இது போன்ற விஷயங்களையும் கருத்தில் கொண்டு நாம் தலைவர் வந்து தனி சின்னத்திலே நிற்கட்டும்.
அப்ப விழுப்புர தொகுதியினுடைய குறைவான வாக்கு வங்கியை கணக்கில் எடுத்தே தான் ரவிக்குமார் அங்க நிக்க வைக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு ஒரு
ஆமாம், எங்கள் தலைவர் அதை விளக்கியிருக்கிறாரு. சிதம்பரம் தொகுதி பழக்கப்பட்ட தொகுதி, தனி சின்ன விழிப்புணர்வு அந்த தொகுதி மக்களுக்கு நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் என்ன, திருமாவளவன் என்ன, தனி சின்னத்தான் நிற்பார் அப்படிங்கிற புரிதல் அந்த சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு இருக்குது. அப்புறம் திருமாவளவன் என்பவர் என்கிற அந்த அந்த இமேஜ், தலைவர் என்கிற அந்த இமேஜ், தலைவரே போட்டிடுறார், அவரே போட்டிடுறார் என்கிற விழிப்புணர்வு, அவரே போட்டிடுறாரு நேரம் தொகுதி மக்களுக்கு பூரா சென்று சேர்ந்துருக்கும் செய்தி. ஆனால் அதுக்கு இணையாக வந்து நம்ம கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர்களை நாம் கருத முடியாது. தலைவர் போட்டியிடுவதற்கும் தலைவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய போட்டியிடுறதுக்கும் வேறுபாடு இருக்குது அடிப்படையில். அப்போ வேட்பாளர் பிரச்சனை இருக்குது. அடுத்தது தொகுதியும் வந்து தனி சின்னத்துக்கு பழகிய தொகுதி அல்ல, ஆனால் சிதம்பரம் பழகிய தொகுதி. அப்போ ரெண்டையும் ஒப்பிட்டு தான் அந்த முடிவை, அந்த தொகுதிக்கு ஒரு முடிவு, இந்த தொகுதிக்கு ஒரு முடிவாக எடுத்திருக்கிறோம்.
அப்ப விழுப்புரத்துலயும் தனிச்சின்னத்துல நின்னு விசிகவனுடைய வாக்கு வங்கியையும் செல்வாக்கையும் அங்க நிரூபிக்கிறதுக்கான அந்த சவாலை ஏற்காம திருமாவளவன் நகர்ந்து போறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இந்த இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் இந்த பாருங்கள், இப்போ தேர்தல் ஆணையம் கடைசி நேரம் வரைக்கும் எங்களை வந்து இன்னும் ஒரு விடை சொல்லாமல் கால நீட்டிப்பு செஞ்சுட்டே இருக்குது. இப்படிப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த முயற்சி, பகிரத முயற்சியை எடுக்க முடியாது இல்லையா? எங்களுக்கு நாங்கள் பிப்ரவரி தொடக்கத்தில் கேட்டோம். அப்போவே சின்ன ஒதுக்கி இருந்தால் கூட நீங்கள் சொல்கிறது மாதிரி ரெண்டு மாதம் அவகாசம் இருக்குது, இந்நேரம் எல்லா சுவரில் நாங்கள் எழுதியிருப்போம். எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை. யார் வேட்பாளர் அப்படின்னு எங்கள் ஆல்ரெடி எங்கள் கட்சிக்குள்ளே எடுக்கப்பட்ட முடிவு, தலைவர் போட்டியிடணும், பொதுச் செயலாளர் போட்டியிடணும் என்பதெல்லாம். அப்போ வந்து கடைசி நேரம் வரைக்கும் வேட்பாளர் யாருன்னு தெரியாமல் அந்த மாதிரி க களத்துக்கு போக வேண்டிய நெருக்கடி எங்களுக்கு இல்லை. எங்கள் கட்சி ஏற்கனவே இப்போ எல்லாவற்றையும் கலந்தாலோசித்து ஒரு முடிவாக எடுத்திருக்கிற நிலையில் சின்னம் மட்டும் எங்களுக்கு இருந்தால் நாங்கள் களத்துக்கு போயிருப்போம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி கடைசி வரைக்கும் நீடிக்கிறதுனால தான் எந்த முடிவும் எங்களால் எடுக்க முடியல. அது போன்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் தள்ளப்படுறோம்.
நிச்சயமா
தேர்தல் ஆணையத்தினுடைய பாரபட்சமான அணுகுமுறை தான் இந்த வளரும் கட்சிகளை ஒடுக்குவதில், அதுவும் குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடியவர்களை ஒடுக்குவதில் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக வந்து நிற்கிது.
நிச்சயமா எப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான சின்னம் அப்படிங்கறது ஒதுக்கப்படுது அப்படிங்கறத தொடர்ந்து பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
indraiya seithi நிகழ்ச்சியுடன் நிறைவு பெறுகிறது. மேலும் பல அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.